என் பெருமூச்சு என் ஜெபமா? Praise the Lord. என் தலைவரே, என் பெருமூச்செல்லாம் உமக்கு தெரியும். என் வேதனை குரல் உமக்கு மறைவாய் இல்லை. திருப்பாடல் 38:9. ஆண்டவரே, என் ஏங்கலெல்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறது, என் தவிப்பு உமக்கு மறைவாய் இருக்கவில்லை என சங்கீதம் 38:9 தாவீது கூறுகின்றார். அதாவது அநேக நேரங்களில் எப்படி ஜெபிப்பது என்பது நமக்கு தெரியவில்லை. அதனால் 23ஆம் வசனத்தில் நாம் பெருமூச்சு விடுகிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே வார்த்தைகளால் ஜெபிப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் வார்த்தைகள் இல்லாமல் பெருமூச்சு விடுவதும் ஒரு ஜெபமாக காணப்படுகின்றது. ஆம், ஆண்டவரோடு பேசுவது அல்லது அவரோடு தொடர்பில் இருப்பது தானே ஜெபம். ஆண்டவரே, என்னால் இந்த வியாதியை தாங்கவே முடியலப்பா, தயவு செய்து என்னை இந்த வியாதியிலிருந்து குணப்படுத்துங்கப்பா என்று கெஞ்சுகிறோம். வார்த்தைகளால் ஆண்டவரிடம் இயேசு தன் தந்தையிடம் பேசியது போல, நமக்கு கற்றுக் கொடுத்தது போல ஜெபிக்கிறோம். ஆனால் பிரச்சனை தாங்க முடியாமல் போகும் பொழுது அநேக நேரங்களில் ஜெபிக்க வார்த்தைகளே வராது. பைபிளை எடுத்துக்கொண்டு பெருமூச்சு தான் விடுவோம். ஆம் அன்பானவர்களே, நம் ஆண்டவர் அன்பானவர், நம்மை புரிந்து கொள்ளும் ஆண்டவர் அவர். அதனால்தான் நம் வேதனைகள் பெருகும் பொழுது வார்த்தைகளால் அவரிடம் எதையும் சொல்லாவிட்டாலும் நம் பெருமூச்சுகளுக்கு மதிப்பு கொடுத்து நம் வேதனையை தீர்க்கும் தெய்வமாக இருக்கிறார். ஆமேன். தாவீது என் பெருமூச்சிற்கு காரணம் என் பாவங்களும் என் மதிகேடும் தான் என்று திருப்பாடல் 38:3-5 வரை சொல்வது போல, பாவியான பெத்தானியா மரியாளும் லூக்கா 7:38 வார்த்தைகள் இல்லாத ஜெபம் ஒன்றை செய்கிறார். ஆம், தன் பாவத்தை மன்னிக்குமாறு இயேசுவின் கால்மாட்டில் நின்று அவருடைய காலடிகளை தம் கண்ணீரினால் நனைத்து தம் கூந்தலால் துடைத்து தொடர்ந்து முத்தமிட்டு அக்காலடிகளில் நறுமண தைலம் பூசி ஜெபித்ததை நாம் காண்கிறோம். ஆம், இந்த பெண் எனக்கு பாவத்திலிருந்து விடுதலை வேண்டும் என்று வாயை திறந்து கேட்கவில்லை. ஆனால் வார்த்தையில்லாமல் செய்கையினால் ஜெபித்ததை கேட்டு இயேசு உம் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டன என்று அவருக்கு மன்னிப்பை கொடுத்ததையும் நாம் பார்க்கின்றோம். பாவங்களினால் பெருமூச்சு வருவது போல் நமது பிரச்சனைகளினாலும் வியாதியினாலும் குழப்பத்தினாலும் மிகுந்த துக்கத்தினாலும் வார்த்தைகளுக்கு பதிலாக நமது பெருமூச்சு ஜெபமாக மாறுவதை நாம் அநேக நேரங்களில் உணர்ந்திருக்கிறோம். இப்படிப்பட்ட பெருமூச்சுகள் ஒன்றுமில்லாதவை என்று ஒருபோதும் நாம் நினைக்க கூடாது. அவை ஆவியால் நிறைந்த வல்லமையான ஜெபம் என்று புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 8வது அதிகாரம் 26 கூறுகிறார்.
தூய ஆவியார் நமது வலுவற்ற நிலையில் நமக்கு துணை நிற்கிறார். ஏனெனில் எதற்காக எப்படி நாம் இறைவனிடம் வேண்டுவது என்று நமக்கு தெரியாது. தூய ஆவியார் தாமே சொல் வடிவம் பெற முடியாத நம்முடைய பெருமூச்சுகளின் வாயிலாய் நமக்காக பரிந்து பேசுகிறார் என அவர் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். ஆம் அன்பானவர்களே, தூய ஆவியானவர் வார்த்தையில்லாத நமது அழுகைகளை ஆண்டவரின் திருமுன் கொண்டு செல்கின்றார். நம்மால் முடியாததை மிகவும் அருமையாக ஆண்டவரிடம் எடுத்துரைக்கின்றார் என்பதை நாம் இங்கு காண்கிறோம். பெருமூச்சு விடுவது ஆண்டவரே இது என்னால் தாங்க முடியவில்லை என்று சொல்வதற்கு சமம். இது நமது இயலாமையை ஒத்துக்கொண்டு ஆண்டவர் மேல் சாய்ந்திருக்கக்கூடிய நிலையை காட்டுகிறது. இயேசுவும் கூட தன் நண்பன் லாசரு இறந்த பொழுது ஆவியில் கலங்கினார் என நாம் யோவான் 11:33 வாசிக்கின்றோம். அன்பானவர்களே, எனக்கு ஜெபிக்க தெரியவில்லையே, முடியவில்லையே என்று சொல்லி அழும்பொழுது, பெருமூச்சு விடும்பொழுது தூய ஆவியார் நமக்காக பரிந்து பேசி அதை தெய்வீக ஜெபமாக விண்ணக தந்தையிடம் எடுத்து செல்லும் காரியம் எப்பேற்பட்ட அற்புதமான காரியம். அதனால் ஜெபிக்க வார்த்தைகள் வர முடியாத துக்கமா துன்பமா? ஆண்டவருக்கு முன் அமைதியாக அமர்ந்திருப்போம். ஆண்டவருக்கு முன் நம் கண்ணீரையும் பெருமூச்சுகளையும் எடுத்து வைப்போம். தூய ஆவியானவர் இவற்றை விண்ணக தந்தையிடம் எடுத்து சென்று பதிலை பெற்று தருவார் என நம்புவோம். வெற்றி பெறுவோம். ஜெபம் செய்வோம். ஜெபத்தை கேட்கும் எங்கள் அன்பு தெய்வமே, எங்கள் ஏக்கங்களையும் துன்பங்களையும் உம்மிடம் எடுத்து வர எங்களுக்கு தூய ஆவியானவரை தந்திருப்பதற்காக நன்றி கூறுகின்றோம். அவர் எப்பொழுதும் எங்களில் வாசமாயிருக்க தக்க வகையில் நாங்கள் தூயவர்களாக இருக்க எங்களுக்கு உதவி புரியும். ஆமேன்.